ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஐப்பசி அருள்மழை வரிசையில் இன்னைக்கு காஞ்சி தேவராஜ பெருமாள் அம்சமாகவே பிறந்த ஒரு ஆச்சாரியனோட திவ்ய சரித்திரத்தை நம்ம அனுபவிக்க போகிறோம். சுவாமி மணவாள மாமுனிகள் உபதேச ரத்தின மாலையில் இந்த ஆச்சாரியனோட பெருமை, அவரோட திருநாமத்தோட மேன்மையை பற்றியெல்லாம் சாதிக்கிறா பின்வருமாறு. துண்ணு புகழ் கந்தாடை தோழப்பர் தம்முகப்பால் என்ன உலகாரியனோ என்று உரைக்க, பின்னை உலகாரியன் என்னும் பேர் நம்பிள்ளைக்கு ஓங்கி விலகாமல் நின்றதென்றும் மேல். பின்னை வடக்கு திருவீதி பிள்ளை அன்பால் அன்ன திருநாமத்தை ஆதரித்து மன்னு புகழ் மைந்தருக்கு சாற்றுகையால் வந்து பறந்தது எங்கும் இந்த திருநாமம் இங்கு. ஸ்ரீ கந்தாடை தோழப்பர் அப்படிங்கிற ஒரு மகாச்சாரியர் சுவாமி நம்பிள்ளைக்கு உலகாரியர் அல்லது லோகாச்சாரியர்னு பிரியமோட கூப்பிட ஆரம்பிச்சான். ஸ்ரீ நம்பிள்ளை ஆச்சாரியனுக்கு ஒரு சிஷ்யர் இருந்தார். அவர் பேர் ஸ்ரீ வடக்கு திருவேதி பிள்ளை. இவாளெல்லாம் ஸ்ரீரங்கத்தில் வாசம் பண்ணிட்டு இருந்தா. வடக்கு திருவேதி பிள்ளை அவருக்கு தன்னோட ஆச்சாரியனா நம்பிள்ளை மேலே ரொம்ப அபிமானம், அன்பு, பற்று. எப்போதும் திருமாளிகையிலேயே இருந்து கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவளுக்கு கல்யாணம் ஆச்சு. இருந்தாலும் குடும்பத்தை சரிவர கவனிக்காம ஆச்சாரியன் அபிமானமே அப்படின்னு அங்கேயே தங்கிட்டு இருந்தா. ஒரு நாள் வடக்கு திருவீதி பிள்ளையோட அம்மா ஆச்சாரியன் கிட்ட வந்து சொல்றா, என் பையனுக்கு கொஞ்சம் உபதேசம் பண்ணுங்கோ, குடும்பத்தோட மேன்மையை பற்றிலாம், குடும்பத்தை ஒன்றும் கவனிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஆச்சாரியனும் இவர்கிட்ட குடும்பத்தோட மேன்மையை பற்றி எடுத்து சொல்லி உபதேசம் பண்ணி அனுப்பி வைக்கிறா. ஆச்சாரியன் கடாட்சத்தால் வடக்கு திருவீதி பிள்ளை அவருக்கு ஒரு ஆண் பையன் 1205ஆம் வருஷம் ஐப்பசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் திரு அவதாரம் பண்ணுறான். ஆச்சாரியனோட அபிமானம் தானே இவருக்கு ரொம்ப. அதனால் பையனுக்கு ஆச்சாரியனோட பேரை வைக்கணும்னு ஆசைப்பட்டு நம்பிள்ளை அப்படிங்கிறதுல பிள்ளைய மாத்திரம் தனியாக எடுத்துண்டு, லோகாச்சாரியர் ஏற்கனவே கந்தாடை தோழப்பர் மகாச்சாரியர் வச்சு கொண்டாடின்னு இருந்தா இல்லையா, அதை ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்து பிள்ளை லோகாச்சாரியர் அப்படின்னு பேர் வைக்கிறார். அதுக்கப்புறம் ஆச்சாரியனோட கடாட்சத்தால் இன்னும் ஒரு குழந்தை பிறக்கிறா. இப்போ பெருமாளோட பேரை வைக்கணும்னு ஆசைப்பட்டு அழகிய மணவாள பெருமாள் அப்படின்னு பேரை வச்சு ரெண்டு பேருக்கும் எல்லா பாடத்தையும் இவரே கற்றுக் கொடுக்குறார்.
அவ ரெண்டு பேரும் ஆச்சாரியனான நம்பிள்ளை கிட்ட ரொம்ப அபிமானமாக இருந்துக்கிறா, எல்லாம் நன்னா கற்றுக்கிறா, ஒன்றா வளர்றா, ஒன்றா படிக்கிறா. அப்படியே அவ்வளோ ஒத்துமை. எப்படி ஒத்துமை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, யாரை மாதிரி ஒத்துமை அப்படின்னு பார்த்தோம்னா ராமர் லக்ஷ்மணர் போல ஒத்துமையாக இருந்தாலாம். ஸ்ரீரங்கத்தில் எல்லாரும் அதை தான் பேசிகிட்டு இருந்தாலாம், எவ்வளோ ஒத்துமையான குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு. இவா ரெண்டு பேரும் நைஷ்டிக பிரம்மச்சாரியத்தை கடைப்பிடிச்சா. மேலும் இவா சில கிரந்தங்கள்லாம் எழுதியிருக்கா, சில கைங்கரியங்கள்லாம் பண்ணி கொடுத்துருக்கா நம்மளோட சம்பிரதாயத்துக்கு. அந்த திவ்ய சரித்திரத்தை நம்ம நாளைக்கு அனுபவிக்கலாம். மீண்டும் சந்திப்போம். அடியேன் ராமானுஜதாசியை.